இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரர்களே, நாளை இரண்டு நிகழ்வுகள் நம்முடைய பங்கிலே நடைபெற இருக்கின்றன. ஒன்று தியானம், இறைச்செய்தி வழங்குகின்றவர் அருட்தந்தை பாக்கியநாதன், யுஎஸ்ஏ அமெரிக்காவிலே பணி செய்து கொண்டிருக்கிறார்.
இயேசுவே நீர் தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும்.
நல்ல ஒரு தியானமாக இது இருக்கும். ஆக முழுமையாக மக்கள் அனைவரும் பங்கெடுக்க உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை தயவு செய்து யாரும் விட்டுறக்கூடாது.
இயேசுவே நீர் சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
இரண்டாவது நிகழ்வு, திருச்சிலுவையானது நம்முடைய ஆலயத்திற்கு கொண்டு வரப்படுகின்றது. திருச்சிலுவை என்று சொல்கின்ற பொழுது மறை மாவட்டத்திலிருந்து இந்த யூபிலி ஆண்டுக்கான திருச்சிலுவை ஒவ்வொரு பங்காக சென்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பங்கிலும் மக்கள் ஆரவாரமாக அதை வரவேற்று ஆராதனை செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த சிலுவையானது கைகாட்டி, காரங்காடு, இந்த பக்கம் குருமிலாங்குடி, சம்பை, அஞ்சுக்கோட்டை, திருவொற்றியூர் அந்த வழியாக வந்து இன்று நாளை காலை நமது ஆலயத்திற்கு வருகிறது. அதனால் அதையும் நாம் முழுமையாக பங்கெடுக்க வேண்டும். ஆக இந்த தியானம், அந்த திருச்சிலுவை ஒரு வாரம் நம்முடைய ஆலயத்தில் இருக்கும். முழுமையாக அந்த திருச்சிலுவையின் மகிமையை உணர்ந்து ஆராதித்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.